ஹலோ all friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு வாரமாட்டு வந்து எந்த வீடியோவும் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். மணி ப்ராப்ளம் தான். மாதம் மாதம் நமக்கு என்னென்னா மொபைலில் வந்து ஈஸி பண்ணால் தான் வீடியோஸ் போட முடியும். ஸோ எனக்கு திடீர்னு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. என்னால் இப்போ கூட நான் நெட்டு வந்து யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏதோ ஃப்ரீ நெட்டு இது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அது இத்தனை நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வந்திருக்கு. எப்போ வேணாலும் இது கட் ஆகலாம். பட் அது வந்த உடனே உங்களுக்கு வீடியோ போடணுன்றதுக்காக தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறது, நல்லா சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கோம். பணம் நல்லா தான் வருது. ஆனால் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் ஆகிடுது. என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னே தெரியல எனக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறதுனே தெரிய மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சேடாகவே இருக்குது, ஒரே மன கஷ்டம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து விரதம் தான் இருந்து பார்க்குறேன். மணியை வந்து எப்படி சேவ் பண்ணுறது, மணி எப்படி வர வைக்கிறது, கடவுள்கிட்ட நம்ம கேட்டு மண்டிக்கிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கோம் நம்பரை லைக் பண்ணுங்கள்.